பிக் பாஸ் வீட்டிற்குள் தம் அடிக்கும் அர்ச்சனா, தம் மட்டுமில்லை ட்ரக்ஸும் அடிப்பாராம். பிக் பாஸில் என்னதான் நடக்குது? பிக் பாஸ் சீசன் 7 நிகழ்ச்சியில் பிரதீப் ஆண்டனிக்கு அடுத்தபடியாக ரசிகர்களின் பேராதரவை பெற்ற போட்டியாளராக இருப்பவர் அர்ச்சனா தான். இந்த சீசன் 70 நாட்களை கடந்து விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் பஞ்சமில்லாமல் செல்லும் இந்நிகழ்ச்சியை ரசிகர்கள் ஆர்வமாக பார்த்து வருகின்றனர். மற்ற சீசன்களை காட்டிலும் இந்த சீசனில் மோதல்கள் சற்று அதிகமாகவே இருப்பதாக ரசிகர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் பிரதீப் ஆண்டனி வெளியே சென்ற பிறகு ரசிகர்கள் அனைவரும் அர்ச்சனாவிற்கு தான் ஆதாரமாக இருந்தனர். அர்ச்சனா மட்டும்தான் பிரதீப்பிற்கு ரெட் கார்டு வழங்கக்கூடாது என கூறினார். அதன் காரணமாகவே ரசிகர்கள் அர்ச்சனாவுக்கு சப்போர்ட் செய்தனர். பிக்பாஸ் வீட்டில் நுழைந்த சில நாட்கள் அழுமூஞ்சாக தான் இருந்தார். அதிலும் இவர் உள்ளே சென்ற ஒரு சில நாளிலேயே இவரை மாயா ஒரு கோ டார்கெட் செய்து புள்ளி செய்து வந்தனர். ஆரம்பத்தில் அவர்களின் கேலிகளுக்கு அழுத அர்ச்சனா பின்னர் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து ஓட வைத்தார். இதனால் இவருக்கு ரசிகர்களின் ஆதரவு பெருகியது. அர்ச்சனாவுக்கு சோசியல் மீடியாவில் தனி ஆர்மியே உருவானது. அந்த அளவிற்கு நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் பட்டாசு போல வெடித்துக் கொண்டிருக்கிறார். இவரால் தான் பிக் பாஸ் டிஆர்பியும் எகிர்கிறது. இவருக்கு ஆதரவு இருந்து வரும் அதே வேளையில் சில விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அதில் முக்கியமாக இவரது புகைப்பிடிக்கும் பழக்கம் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. பிக் பாஸ் வீட்டில் ஸ்மோக்கிங் அறை இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இதில் ஆண்கள் அடிக்கடி செல்வதை விட பெண்கள் தான் அடிக்கடி சென்று வருகின்றனர். அதிலும் குறிப்பாக அர்ச்சனா தான் அடிக்கடி இந்த அறைக்குள் சென்று வருகிறார். இவர் செல்வது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் துணைக்கு அழைத்து செல்கிறார். ஏற்கனவே ஒரு டாஸ்கின் போது விஷ்ணு, பூர்ணிமா, அர்ச்சனா ஆகிய மூவரும் ஒரே கயிற்றில் கட்டி போடப்பட்டனர். அப்போது அர்ச்சனா புகைப்பிடிக்கும் அறைக்கு சென்று புகைப்பிடித்துள்ளார். இது குறித்து விஷ்ணு, அர்ச்சனா புகைப்பிடிப்பதால் தன்னுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுகிறது என்று கமல் சாரிடம் சொல்லப்போவதாக கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இது தொடர்பாக நடிகை வனிதா வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் குடிப்பழக்கம், புகைப்பிடிக்கும் பழக்கம், ட்ரக் அடிப்பது போன்ற பழக்கமெல்லாம் அர்ச்சனாவுக்கு இருக்குது. அவரை பிக்பாஸ் வீட்டில் வைத்திருப்பதே ஆபத்து. நிறைய தடவை அவர் தனியாக எதையோ மறைத்து எடுத்துக்கொண்டு போவதை நிகழ்ச்சியில் பார்க்கிறோம். இருப்பினும் வழக்கம் போல் அவர்களுக்கு வேண்டிய போதைப் பொருள் கிடைக்கவில்லை என்றால் சைக்கோ போலவே நடந்து கொள்வார்கள். தேவையில்லாமல் கத்துவார்கள், திடீரென்று அழுவார்கள். இதெல்லாம் அர்ச்சனாவிடமும் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு போட்டியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். கடந்த வாரம் விஷ்ணு என்றால் இந்த வாரம் நிக்ஷன். ஆண் போட்டியாளர்களுடன் வாயை கொடுத்து அவர்களை சூடேற்றி கை நீட்ட வைப்பதுதான் இவருடைய பிளான். அவர்கள் எப்போது என்ன மனநிலையில் இருப்பார்கள் என்றே தெரியாது. இந்த சீசனில் அப்படித்தான் அர்ச்சனாவும் நடந்து கொள்கிறார். இவர் பேசுறது செய்யறதை எல்லாம் ஊக்குவிக்காதீர்கள் என்று அர்ச்சனாவை குறித்து பரபரப்பான விஷயத்தை சமீபத்திய பேட்டியில் வனிதா கொளுத்தி போட்டுள்ளார்.
உங்கள் தின சேவல்.